அப்படியா?
நான் முன்னால் வந்து நிற்கிறத பற்றி நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது, ரெண்டு பேருக்கும் தெரியும். ரைட்.
அதாவது என்னுடைய கூட்டம் இதுல பேசுனதுக்கு அப்புறம் இப்பதான் பேசுறாரு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு.
பொதுவாக ஒரு இலக்கிய ஆர்வலர்கள் அப்படிம்பாங்க, அதை தாண்டி ஏதோ ஒரு பேர் கொடுக்கணும்னா வேணா கொடுத்து வச்சுக்கிடுங்க, அந்த இதுக்கு நான் இருக்கிறேன். ஏன்னா இலக்கியம் வந்து நான் கல்லூரி காலத்திலேருந்து அது ரத்தத்தில் ஊர்னதாக இருந்தது, அப்படியே இருந்தது. நான் பொறாமைப்பட்டது வானம்பாடி கவிஞர்களை பார்த்து. அந்த வானம்பாடி கவிஞர்களோட பயணித்த ஆளு டாக்டர் மணிவண்ணன். அவருடைய நட்பு கிடைத்த பிறகு பார்த்தாச்சுன்னா எனக்கு அந்த வானம்பாடி தரையில் இறங்குன மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால தான் அந்த இதோட வந்து ஒத்துக்கிட்டேன். இலக்கிய வட்டத்தில் வந்து பொறுப்புங்கிறத நான் எப்பவுமே ஒத்துக்கிட மாட்டேன், சாருக்காக தான் ஒத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து ஒரு இன்னொரு இன்டலெக்சுவல் டைரக்டர் நான் ராதாகிருஷ்ணன். இந்த ரெண்டு பேர்கிட்டையும் நான் வந்து போகும்போது எனக்கு இலக்கியத்தில் வந்து என்னன்னா, இது ஸ்டீராய்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும்
ஐயோ,
ஸ்டீராய்டு தான். ஸ்டீராய்டு அது சொல்லுவாங்க, ரைட்டு. அது என்ன செய்ய அவார்டுல வாங்கணும்னா இது வந்து உணர்வு பூர்வமா எக்ஸ்ட்ரீம் போகிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆ ஆமா, ஆபத்து தான், அதனாலதான் நான் ஓரமா இருக்கிறேன். ஏன்னா
ஆனா அவர் ஒரு கேட்டலிஸ்ட்.
ரைட், கரெக்டாக தான் வச்சுக்கோங்க. பட் எனக்கு என்ன அப்படின்னா, நாங்க பண்ண ஒரு தவறு, அதாவது எபோவ் சிக்ஸ்டி ஃபைவ்னு வச்சுக்கிடுங்களேன், ஒரு ஜென்ரேஷனை டெவலப் பண்ணாம விட்டுட்டோம். அதனுடைய தாக்கம் தான். ஐம்பது வயசுக்கு மேல வந்து இந்த தலைமை பண்புகள் எடுத்து கொண்டு போற ஆட்கள் ஒரு வேக்கம் இருக்குது. அதை ஃபுல்ஃபில் பண்ணணுங்கிறது வந்து ரெண்டு பேரும் அதோட சேர்ந்து பயணித்து வர்ற ஆட்கள். அந்த அவங்களோட சேர்ந்து தான் நான் வந்து வந்துகிட்டு இருக்கிறேன். இது தாண்டி அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்காக முதல்ல எனக்கு கிடைச்சது நெல்லை தேவனும் மாரிமுத்துவும். ஸோ இப்போ அவங்க வந்த பிறகு வந்து தான் இவ்வளோ போக ஆரம்பிச்சது. பட் நான் முதல்ல போகும்போது ஸ்ட்ராட்டஜிங்கிற வேர்டை நான் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் போகும்போது ஒரு ஐந்து வருஷத்துக்குள்ள எவ்வளோ நடக்கணுமோ அதை ரெண்டு வருஷத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க நெல்லை தேவனும் அவங்களும். அந்த கொண்டு வந்ததுக்கு எல்லாருமே நிறைய பேர், சக்தினாலும் சரி எல்லாரும் இது இது ஒரு இந்த ரெண்டு வருஷத்துல தொடுவானம் வந்து ஒரு சேச்சுரே சேச்சுரேட்ல சூப்பர் சேச்சுரேட்டட் கண்டிஷனுக்கு வந்திருக்கு. இதுல இருந்து அந்த நூல் இலக்கியம் ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த அமைப்பு அவங்க எனக்கு விஷாகன் வந்து இதுக்கு முன்னால் வந்து ப்ரோக்ராமில் வந்து நீ மாதிரி சைலண்டாக ஒரு ப்ரோக்ராமில் உட்காந்துட்டு இருந்தார். அந்த டைமில் அவருடைய ஆளுமைகளை பார்த்துக்கிட்டு இருந்தது தான். அதில் போகும்போது தான் நான் மாரிமுத்துகிட்ட பேசும்போது ஒரு லிங்கை பிடிச்சி வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தது. கரெக்டாக பிடிச்சிருந்தாரு. அந்த இது வந்திருந்தது. உங்களோட ஒரு நல்ல பைண்டிங் அவருக்கும் வந்தது. அவருக்கும் அடுத்தது சான்சஸும் வந்து உங்களோட ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டு வர்ற போக எங்களுடைய இது என்ன அப்படின்னா, இந்த இலக்கிய வட்டத்துக்குள்ள வந்தவங்களை ஒரு அங்கீகாரம் கொடுக்க வைக்கணும். கொடுக்க வைக்கும்போது இங்கே உள்ளுக்குள்ளேயே ஒரு கிணத்துக்குள்ள இருந்து கொடுக்கறத விட வெளியிடங்கள்ல இருந்து அங்கீகாரம் வரும்போது தான் அவங்களுக்கு ஒரு மனப்பான்மை வந்து ஒரு என்னைய சொன்ன மாதிரி ஸ்டீராய்டு கிடைச்ச மாதிரி நினைச்சு சொல்லலாமா, அந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கு தவறுனது சீனியர் ஜென்ரேஷன் பண்ண தவிர சரி பண்ணணுங்கிற ஒரு இதுக்காக தான் நான் ஓரமாக உட்காந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அதில் வந்து அதாவது அதில் உட்காந்து நான் என்ன ஒரு பெனிஃபிட்டை விட நான் அதிகமாகவே எனக்கு கிடைக்குது. அந்த அனுபவத்தை நான் ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். வாழ்க்கையில ஒரு இறைவன் வந்து ஒரு எல்லா திருப்திகரமான எல்லாத்தையும் கொடுத்துருந்தாரு. எனக்கு இண்டஸ்ட்ரி நான் ஸ்பிக்கில் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆனேன். அங்கே உட்கா அங்கே உள்ள பணிகளில் ஒரு நிறைவு, பேரலாக ரிசர்ச்சில் உங்களோட பயணித்துக்கிட்டு இருக்கும்போது அதுலேயும் ஒரு நிறைவு. இந்த இலக்கியம் வந்து கல்லூரி காலத்தில் உள்ள பேஷன் ரிட்டையர்ட் ஆன பிறகு இதில் ஒரு நிறைவு. ஸோ இறைவன் வந்து எனக்கு எல்லா ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. அதை அனுபவித்துக்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளையும் நான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு புது நாளும் ஒரு புது புது அனுபவங்கள் கிடைச்சிட்டே இருக்கு. புது புது ஆட்கள் கிடைச்சிட்டே இருக்காங்க. அதுக்காக இறைவனுக்கு நன்றி. ஓகே.